மேசராசிக்கார அன்பர்களே இந்த மேசராசினுடைய வாழ்க்கை வரைய இப்ப வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா கூட இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு அந்த நம்பிக்கை தைரியம் இவங்களுடைய வாழ்க்கையில என்னால இது செய்ய முடியுன்ற அந்த ஒரு தன்னம்பிக்கை எல்லாம் இருக்கு பாத்தீங்களா அது குறைஞ்சு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னா சொல்லணும் இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல எல்லாம் எந்த ஒரு விஷயத்த செய்யப்படுவாங்கன்னு சொன்னீங்க பாச்ச்தான் லேர்ன் பண்ணிடுவாங்க ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா அதை கத்துப்பாங்க கத்துக்க முடியும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்துல இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செஞ்சு முடிப்பாங்க சின்ன வயசுலேயே இவங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சுற்ற கூடிய அவர்களும் படிக்கிறீங்க ஏன்னா ரொம்ப படிக்கலாம் படிக்கிறவங்களா இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒன்னையும் சரி பைனான்சியல் ரொம்ப அறிவாளி மாதிரி அப்படி இவங்க அப்படி தான் இருப்பாங்க ரொம்ப படிப்பாங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க எல்லா விஷயத்திலையும் ஆனால் வாழ்க்கையில் சின்ன வயசுலேயே உங்க பார்த்த சந்தோஷங்கள் என்பது இப்போ இருக்கான்னு கேட்டிங்களா இல்லைங்க சின்ன வயசில் ஆசைப்படுறதெல்லாம் அப்பா அம்மா வாங்கி கொடுத்துருவாங்க ஒரு சில விஷயங்கள் கிடைக்காம போனாலும் பல விஷயங்கள் கிடைச்சிடும் எங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் சின்ன வயசில் ஓரளவுக்கு செஞ்சு புடிஞ்சு சரியா ஒரு இருபது வயசு இருபது வயசு ஆணுச்சிங்க அப்புறம் இப்போ வரைக்கும் ஐம்பது வயசு ஆனாலும் சரி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எதுவும் நல்லதாகவே இல்லைங்க நடக்கக்கூடியது எல்லாமே பிரச்சனையாகவே இருக்கு துன்பமாகவே இருக்கு கஷ்டமாகவே இருக்கு என் முடிவை கூட என்னால் எடுக்க முடியலன்றதான் உண்மை ஆனால் ஒரு விஷயத்த சொன்னா கூட அது யாரும் ஏற்றுக்க மாட்டறாங்க நல்லது சொன்னா கூட என்கிட்ட சண்டைக்கு தான் வராங்க என் அப்பா அம்மா போய் நான் ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா இதை செய்யறாட்டாப்பா இதை செய்யா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா இல்லாத அதெல்லாம் செய்யக்கூடாது நாங்க சொல்றது நீ செய்ய அப்படின்னு கட்டில போடுறாங்க நான் உடைய பிள்ளை தான் என்ன சின்ன வயசுல அவ்வளோ சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்க ஆனா இப்ப நடா எல்லாத்திலயுமே கட்டில் போடுறாங்க அவங்க சொல்றதை நான் செய்யணும்னு கேட்குறாங்க நான் என் மனசுக்கு பிடிச்சதை செய்யவே கூடாதுன்னு சொல்றாங்க எப்போது பார்த்தாலும் என் மேல எரிஞ்சு போடுறாங்க கூப்பிட்றாங்க தப்பு தப்பான வார்த்தைகளை பேசி என்னை எப்போதுமே காயப்படுத்துறாங்க நான் அவங்க கிட்ட ரொம்ப அன்பாவும் பாசமாகவும் நடந்திருப்பேன் ஆனாலும் அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாசம் எதுவுமே தேவையில்லை போல என்கிட்ட எப்பவுமே எரிஞ்சுதான் வருவாங்க எனக்குன்னு எதுவுமே இப்போ செய்யறது கிடையாது அங்க மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா குடும்பத்துக்குள்ளையும் பிரச்சனை ஏற்படுது கல்யாணம் ஆயிடுச்சு சாமி ஆனா திருமண வாழ்க்கைய ரொம்ப குடரமா இருக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணும் அப்படின்ற மனநிலைக்கு நான் தள்ளப்பட்டேன் நிம்மதி இல்ல சாமி எல்லாத்தையும் இழந்துட்டேன் நடுத்தருல நிக்கிறேன் சந்தோஷம் இல்லை மனசுல நிறைய கவலைகள் இருக்கு கூட இருப்பாங்க நம்புறவங்க பாதிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க எனக்கு இனி நீ வேணா அப்படின்ற மாதிரி காதல்ல தோத்துட்டேன் நம்மளவங்க எல்லாரும் ஏமாத்துறாங்களே குறையன் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழணும் ஒரு விஷயம் எனக்கு கிடைக்காது அப்படின்னா ஏன் கொடுக்குற மாதிரி வரணும் ஆசை காமிக்கணும் அதை எனக்கு கொடுக்காத மாதிரியே முதலே காமிச்சிருக்கலாமே நானும் அப்படியே கடந்து பேசுறேன் என்னுடைய வாழ்க்கையில அதாவது இந்த மேசராசினுடைய வாழ்க்கை எப்போதுமே இப்படிதாங்க எல்லாத்தையுமே கொடுக்குற மாதிரி கிடைக்கிற மாதிரி வந்துட்டு கடைசி நிமிடத்துல உனக்கு இல்லை தம்பி நான் இதை மத்தவனுக்கு கொடுக்க வந்தேன் அப்படின்ற மாதிரி பிடிக்கிட்டு போறாங்க இது என்ன விதத்துல ஆய் அப்படின்னு இவர்களுடைய மனசுக்குள்ள அவ்வளவு காயங்களும் கண்ணீர்களும் இருக்கு இவங்க ஒருத்தவங்ககிட்ட போய் பேசுறாங்க அப்படின்னா இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு சதவீத கஷ்டங்களை வெளியே சொன்னா கூட அவங்க அழுதுருவாங்க அவங்களால ஏற்றுக்க முடியாது இந்த ஒரு சதவீத கஷ்டத்தையே ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில நூறு சதவீதம் கஷ்டம் இவங்களை வாழ்க்கையவே துரத்தி துரத்தி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க சொல்லணும் யதார்த்தமான உண்மை அதுதான் இப்ப வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில என்ன செய்யறோம் என்ன செய்ய போறோம்னு தெரியாம குழம்பி போய் வருத்தப்படுறது கஷ்டப்படுறது காயப்படுறதுன்னே இருக்காங்க இந்த மேசுராசிக்காரர்கள் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை எனக்குன்னு ஒரு விடியல் வராதா இரவு தூங்குற சாமி காலையில என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய விடியலாக அது அமையாதான்னு எதிர்பார்க்காத நமக்கு கிடையாது உண்மையை சொல்லப்போனா நிஜ வாழ்க்கையில நான் சந்தோஷமா இல்லை ஆனா கனவுக்குள்ள எப்போவாவது எனக்கு சந்தோஷம் கிடைக்கு அதுல கூட எனக்கு பெருசா சந்தோஷம் இல்லை ஏதோ ஒரு சந்தோஷம் என்னுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு கட்டுற மாதிரி என்னுடைய வாழ்க்கையில என் பிள்ளைகள் சந்தோஷமா ஸ்கூலுக்கு போயிட்டு வர மாதிரி என்னோட பிள்ளைகள் ருசியான உணவுகளை சாப்பிட்ற மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அவ்வளவு நான் அதற்கு மேல என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம்ன்றது பெருசா மேஷ மேஷராசில ஏண்டா பிறந்தோன்னு நினைக்கிறேன் எந்த ராசியில வேணா பிறக்கலாம் மேசராசில மட்டும் பிறக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி என்னுடைய வாழ்க்கையில தினமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் கைவழி கால்வழி உடம்பு வழி நோயினால படாத பாடுபட்ட தோல்விகள் அப்படின்னு எல்லாத்தையுமே இழந்துட்டேன் சாமின்னு இவர்களுடைய மனசு அவ்வளவு வேசனப்பட்டுச்சு இப்படிப்பட்ட வேதனைகள் நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக அமையப் போகுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு சரி இனி வரக்கூடிய காலங்களில் மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தளத்திலவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சென்னுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சின்ன சத்துலாம் பார்க்கின்ற போதும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்புறம் போறக்கூடிய அனைத்து தகவல்களும் வந்து கூட இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோ ஸ்கூல் பண்ண மேச மேசராசிக்கார அன்பர்களே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம் இல்ல ஒரு மாற்றம் கூட வச்சுக்கோங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார்கிட்ட கடன் கொடுத்தாலும் சரி இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்ல கடன் வாங்கியிருந்தாலும் சரி இதற்கு முன்பு இல்லை இப்போனாலும் சரி அத உடனடியாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட பணம் என்பது சேர ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு நீங்க செல்வ பிரச்சனை செல்வ கஷ்டத்துல இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எதையும் சேர்த்து வைக்காம இருப்பது வருமானம் பெருசா இல்லைன்ற ஒரு கோபத்திலையும் வருத்தத்திலையும் இருப்பதுதான் முக்கியமா சொல்லப்போனா இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய வாழ்க்கையில வருமானம்ன்றது பெருசா இல்லைங்கிறாங்க சொல்லணும் வேலைக்கு போவாங்க இருந்து மாலை வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க ஒரு சில நாட்கள்லாம் அதையும் தாண்டி எப்படி சொல்றதுன்னா இவங்க எதார்த்தமா வேலை பார்க்கறத விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரங்கள கூட கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க ஆனா இவங்க என்னதான் அவ்வளவுக்கு கஷ்டமாக வேலை பார்த்தாலும் அந்த பணம் என்பது சம்பளமாக கிடைக்கிற நினைக்கிறாங்க கிடைச்சி ஒன்று இல்லை ரெண்டு நாட்களுடையே முழுவதுமான செலவாகவே போயிடுது அது எங்கே போகுது எப்படி போகுது யாருக்கிட்ட போகுதுன்றதெல்லாம் தெரியாது ஆனால் போயிடுது இன்று நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில் மேசராசினுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது எங்ககிட்டே தான் இருக்குதுங்க மேசராசினுடைய வாழ்க்கையில் என் மேலே அன்பே காமிக்க மாட்றாங்க சாமி எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க மனைவி இருக்கா கணவன் இருக்காங்க குழந்தைகள் இருக்காங்க அண்ணன் இருக்கா தம்பி இருக்கா ஆனா யாரு கிட்ட இருந்தும் எனக்கான அன்புன்றது கிடைக்கலையே சாமி அவங்க கிட்ட நான் தேடுறேன் எனக்கான அன்பு அவங்க கிட்ட இருந்து கிடைக்குமான்னு நான் தேடுறேன் ஆனா அவங்க கிட்ட நான் என்ன தேடினாலும் எனக்கானது எதுவுமே இல்லையே சாமி அன்பை தேடுறது மட்டுமே தான் மிச்சமா இருக்கு மத்தபடி என்னுடைய வாழ்க்கையில அவர்கள் எனக்கானதாக எதுவுமே செய்ய நினைக்கல செய்யவும் மாட்டுறாங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா எனக்கு நீங்க கொடுத்துட்டீங்க இதற்கு எனக்கு மாற்றங்களே கிடையாதான்னு இவர்கள் ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டிருக்காங்க ஆனா அது அனைத்திற்குமான மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுதுங்க நீங்க எடுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லயும் சரி உங்களை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க உங்களை கேட்பாங்க செய்யலாமா வேணாமான்ற மாதிரி கேட்டுட்டு நீங்க சொல்றதை கேட்டுட்டு முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு நபராகவும் மாற ஆரம்பிப்பாங்க மேசராசினுடைய வாழ்க்கையில அன்பே கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்கள இனி வரக்கூடிய காலங்கள்ல அன்பினால் நீங்கள் மூழ்கி போக போறீங்கன்னு தாங்க சொல்லணும் கடலை தானாங்க மூழ்கி போவாங்க அன்புல தான் மூழ்கி போவாங்க ஆமாங்க உங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது இருநாள் வரைக்கும் நீங்க எத்தனையோ கிட்ட அன்பு தேடி இருப்பீங்க அன்பு காமிச்சிருப்பீங்க ஆனா உங்களுக்குன்னு யாரும் கொடுத்துருக்கவும் மாட்டாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேடின அன்புன்றது கிடைச்சிருக்கும் இருக்காங்க ஆனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாறக்கூடிய காலங்களாக இருக்க போகுது மேசராஜனுடைய வாழ்க்கையில் நடு ரோட்ல நீங்க நின்னீங்கன்னு வர்த்தப்பட்டீங்களா இனி உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு வாங்குவதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட ஒரு வீடு வாசப்பட்டு கெட்ட நினைச்சிங்களோ அதை கெட்டி முடிக்க முடியும் முக்கியமா நீங்க வீடு கட்டினதுக்கு அப்புறமா உங்களுடைய சொந்த பந்தங்களே ஆச்சரியப்பட ஆரம்பிப்பாங்க இவனுக்கு எப்படிப்பா இப்ப காசு வந்துச்சு இவனால எப்படி முடிஞ்சுச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க ஏன் படுவா கூட செய்வாங்க அப்படி அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி சொந்தமா வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க முக்கியமா புது வாகனங்கள் வாங்குவது நகை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க நோயினால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க முக்கியமா வயசு ஆக ஆக நோயினுடைய தாக்கம் அதிகமாக்கிட்டே இருக்கு சாமி இதனால முடியல போல இருக்கு சாவு எப்போ வரும்னு யோசிக்கிறேன் எதிர்பார்க்கு ஆனா அந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கல இப்ப வரைக்கும் அதை நான் தேடுறேன் ஆனா எனக்கு கிடைக்க முடியல நீங்க புலம்பாத நாட்களும் அணுகாத நாட்களும் கிடையாதுல்ல அதற்கு ஏற்ற மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களே இருக்குங்க நீங்க இவ்வளவு நாள் வரைக்குமே எந்த ஒரு விஷயத்த ஆசைப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் நீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் சாவை எதிர்பார்த்தீங்க ஆனா அந்த சாவுக்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் கிடைக்க போகுது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்பது முழுவதுமான நன்மைகளை கொடுக்க போகுது முருகப்பெருமானுடைய அதாவது கடவுளா இருக்கக்கூடிய உங்களுக்கு கடவுள் யாரு முருகப்பெருமான் தான் முருகப்பெருமான கடவுளா வச்சிருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில அவர் நிறைய விளையாட்டுகளை விளையாடுவாரு அப்படியே உங்களை அப்படியே முழுசா முடிச்சு விடலாம் அப்படின்ற மாதிரி முடிச்சு விடுவாரு ஆனா அவர் என்னைக்குமே உங்களை கைவிட மாட்டாரு எவ்வளவு பெரிய கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் சரிங்க எவ்வளவு பெரிய துன்பங்கள் உங்களுக்கு வந்திருந்தாலும் சரிங்க அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடியதாக தான் இனி அமைய போகுது இனி நீங்க எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க உங்க வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் சரி பிரச்சனை வந்தாலும் சரி அதை எதிர்த்து போராடக்கூடிய தைரியம்ன்றது உங்களுக்கு கிடைக்கும் அதை எதிர்த்து வாழ்க்கையில போராவதோடு சேர்த்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப எளிமையாக ஃபேஸ் பண்ணுவீங்க சால்வ் பண்ணுவீங்க உங்களுடைய தைரியத்தை பார்த்து ஆச்சரியப்பட ஆரம்பிப்பாங்க உங்களை விட்டு விலைக்கு போகணும்னு நினச்சவங்களாம் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க உங்களை கேவலமா இழிவாக பேசினவங்க முன்னாடி வாழ்ந்து காமிப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்களை நீங்க இதற்கு முன்பு பார்த்துருக்க மாட்டேங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்க ஆரம்பிப்பீங்க தோல்விகளை மட்டுமே பார்த்துட்டு உங்களை சில நபர்கள் கேலிக்கண்டல் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க எப்போது பார்த்தாலும் உங்களை அவமானப்படுத்துறதுல அவங்களுக்கு சந்தோஷம் இருந்திருக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள்ல மாற்றுங்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும் மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது எனக்காவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷமா தூங்கணும் நிம்மதியா தூங்கணும் அப்படின்றதுதான் ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நிம்மதியான தூக்கம்ன்றது கூட இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைக்கலன்றதுதான் உண்மையான ஒரு விஷயங்க தூங்களாலும் போய் படுப்பாங்க ஆனா தூக்கம் வராது என்னடா இப்படி தூக்கம் வரமடிக்கின்ற கோபம் வெறுப்பும் எல்லாம் இருக்கும் ஆனா என்ன பண்றது இவர்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக மாறிடுச்சு தூக்கம் நிம்மதினே எதுவுமே இல்லாம தேடி அலைவாங்க எப்பயாவது ஒரு நாளாவது நிம்மதியா தோணும் ஆனா இவங்க என்ன தேடி அலைஞ்சாலும் சரிங்க இவர்களுக்கான தூக்கம் என்பது கிடைச்சிருக்காங்க பல நாட்கள் அழுது இருக்காங்க கண்ணீரோடு இருந்திருக்காங்க அதற்கு முக்கியமான காரணம் பல கஷ்டங்களாக இருந்தாலும் அதுல முக்கியமான ஒரு காரணமா இருப்பதும் இந்த தூக்கம் தான் தினமும் தூக்கம் இழந்துட்டு வாழ்க்கையை வாழ்றாங்கன்னா அது இந்த மேசராசிக்காரர்களா தூக்கம் இல்லைன்னா என்னங்க அப்படின்னு சில நபர்கள் எல்லாம் கேட்பாங்க ஆனா தூக்கம் இல்லை அப்படின்னா ஒருத்தங்களால வாழ்க்கையில எதுவுமே சரியா செஞ்சு முடிக்க முடியாது அதுதான் இந்த அர்த்தமான உண்மை ஒருத்தங்களுடைய வாழ்க்கை ஒருத்தங்களுடைய வாழ்க்கை தூக்கம் எனக்கி போகுதோ அன்னைக்கு அவங்க தோத்துட்டாங்கன்னு தாங்க அர்த்தம் சந்தோஷம் இருக்காது நிம்மதி இருக்காது டிப்ரஷன்ல இருப்பாங்க வாழ்க்கையில இதுக்கப்புறம் என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையே குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படிப்பட்ட நிமிடங்கள் மாறக்கூடிய காலங்களாக இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள் இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க சொந்த பந்தத்தை நம்பி வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பண்ணுங்க ஆனா இனி யாரையுமே நீங்க நம்ப வேண்டிய அவசியம் இருக்காது நம்புவதற்கான எந்த ஒரு சூழ்நிலையும் தேவையும் படாத உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் முழுவதுமான வெற்றிகளை கொடுக்க ஆரம்பிக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களை குல சொல்லிக்கிற நபர்கள் முன்பு உங்களுடைய வாழ்க்கையவே நீங்க மாற்றி அமைச்சிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் தோல்விகளை மட்டுமே பார்த்தவங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகளை எல்லாம் காணாமல் போக போகுது சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக போகுது தைரியமா இருங்க நம்பிக்கையா இருங்க நல்ல நம்பிக்கோ இருந்தாலே நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிப்பட்ட காலங்கள் உண்டாக போகுது உங்களுடைய வாழ்க்கையில் நம்மகள் நல்லது இருந்து வாருங்கள் நல்லது இணக்கும் இந்த மேசதாசினுடைய வாழ்க்கையில்